குமரகுரு கல்லூரியில் தென்னிந்தியாவில் மிகப்பெரிய தொழில்நுட்ப கலாச்சார விழா. மாணவர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்த, பங்கேற்க மற்றும் வளர வழிவகுக்கும் விதமாக இந்த யுகம் நிகழ்ச்சி நடைபெறும். கோவை பந்தய சாலையில் உள்ள தனியார் அரங்கில் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய தொழில்நுட்ப கலாச்சார விழாக்களில் ஒன்றான யுகம் என்ற நிகழ்ச்சி கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யுகம் நிகழ்ச்சி வரும் மார்ச் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு கோவை சரவணம்பட்டியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் நடைபெற இருக்கிறது. இது குறித்து செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது யுகம் சார்ந்த மாணவர்கள் பேசியதாவது:
யுகம்ங்கிறது ஒரு it's a mega techno cultural fest. It's happening in Kumaraguru institutions. இது வந்து it's the thirteenth edition it's happening this time. இந்த எடிஷனில் what are the new ஆஸ்பெக்ட்ஸுங்கிறப்போ we have the mascot which is being launched this year. With that we have event, technical events, cultural arts, அந்த மாதிரி ஈவெண்ட்ஸும் நாங்கள் நடக்குது. அந்த ஈவெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் we have workshops also happening. அந்த ஒர்க் ஷாப்ஸில் those are certified workshops. அந்த workshops will be useful for them to add to resume. எல்லாமே சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவும் இருக்கும், ஆர்ட் எக்ஸ்ட்ரா கரிக்குலராகவும் இருக்கும். So it be an add on for them. அந்த மாதிரி ஒர்க் ஷாப்ஸும் இருக்குது. ஈவெண்ட்ஸ் எல்லாமே we have cash prize also worth up to fifteen lakhs cash prize. And then மெயினாக we have highlight events and conclaves. அந்த கான்க்ளேவ்ஸில் we have about seven conclaves. அந்த செவன் கான்க்ளேவ்ஸில் we have like I I Y C, Gen Z, student conclave, அந்த மாதிரி நிறைய இருக்குது.
In Pro Show this year, uh, all the three days we are having Pro Show. Day one, we are hosting Indo Soul, a Carnatic uh, fusion performance that will be uh, uh, led by Karthik Iyengar. And the second day we have uh, Shakti Sri Gopalan uh, with her concert Benjamin Enjame. And on the third day, uh, we have uh, the Dancers Club, which have choreographed for uh, famous songs, uh, for example, Asakuda, Dima Dima. They have been featured in their music videos. Uh, We are having a performance from them. And followed by Sunburn Campus. For the first time ever in Coimbatore, we are hosting Sunburn Campus in Kumaraguru, and we are very proud to say that. Um, moving forward on, uh, Yugam is not just a fest. Uh, we do want, we strive to make a social impact. So uh, this time our theme is inclusivity. We, we, we strive to include, uh, we strive to bring inclusivity in terms of differently able uh, empowerment, elderly care, and such themes. Uh, to till date, we have impacted fifteen hundred uh, people, and we have employed at least uh, one hundred fifty plus student volunteers for the same.
கடந்த ஆண்டு செனித் என்ற நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் இந்த ஆண்டு மேனிஃபெஸ்ட் என்ற தலைப்பில் மாணவர்கள் தங்கள் கனவுகளை நிஜமாகவும் அவற்றை செயல்படுத்த வழிவகுக்கும் நோக்கத்துடனும் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. இந்த ஆண்டு முதல் முறையாக கும்பா நிகழ்ச்சி அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதன் மூலமாக அறிவு, புத்திசாலித்தனம், வலிமை மற்றும் பொறுமை ஆகியவற்றை கொண்டு மாணவர்களுக்கு விழிப்புணர்வு குறித்து விளக்கமளிக்கின்றனர்.
இந்த நிகழ்ச்சியில் முப்பத்தி மூன்று தொழில்நுட்ப நிகழ்வுகள், ஐம்பத்தி ஏழு தொழில்நுட்ப மற்ற நிகழ்வுகள், பயிலரங்கங்கள், தொழில் இணைப்புகள், செயற்கை நுண்ணறிவு பாதுகாப்பு தொடர்பான கலந்துரையாடல்கள், வலைத்தாக்கல், குறியீட்டு பகுப்பு, டிஜிட்டல் விசாரணை, ரிவர்ஸ் இன்ஜினியரிங் போன்ற போட்டிகள் நடைபெற இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இந்திய உணவுகளான தமிழ், ஆந்திரா, மகாராஷ்டிரா, பஞ்சாபி மற்றும் சர்வதேச உணவுகளான கொரியா, சீனா, இத்தாலி ஆகியவை இதில் இடம்பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு பல்வேறு இசை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றது.